Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.
Tambaram அடுத்த பெருங்களத்தூரில் GST சாலையில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளதால் அலுவலக மற்றும் இதர பணிக்கு செல்வோர் கடும் அவதிக்கு ஆளாகினர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் வினோத்திடம் கேட்டு பெறலாம். வினோத், விவரம்.
வணக்கம் பிரகாஷ். Chennai தாம்பரம் அருகே பெருங்களத்தூர், வண்டலூர் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதியில் வசிக்கக்கூடிய பொதுமக்கள் பெரும்பாலானோர் Chennai யில் தான் பணிபுரிந்து வருகின்றார்கள். தினமும் காலை நேரங்களில் பணிக்கு செல்வதற்காக பெருங்களத்தூர், தாம்பரம், குரோம்பேட், பல்லாவரம், மீனாம்பா மீனம்பாக்கம் வழியாக GST சாலையில் அதிக வாகனங்கள் என்பது Chennai யை நோக்கி படையெடுத்து வருகின்றது. இதனால் அப்பகுதியில் போக்குவரத்து நெரிசல் என்பது ஒரு தினந்தோறும் போக்குவரத்து நெரிசலாகவே காணப்பட்டு வருகிறது. அதே போல இன்று காலையில் பெருங்களத்தூர் GST சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதால் தாம்பரம் வரை செல்லக்கூடிய வாகனங்கள் முப்பது நிமிடத்திற்கு மேலாக அந்த போக்குவரத்து நெரிசலில் சிக்கி தவிக்கக்கூடிய காட்சியில் தான் நம்மால் பார்க்க முடிகிறது. இதனால் பணிக்கு செல்வதில் பெரும் சிரமம் ஏற்பட்டு வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் பெரும் அவதிக்கு உள்ளாகி வருகின்றார்கள். குறிப்பாக போக்குவரத்தை ஒழுங்குபடுத்த போலீசார் பணியில் இருந்த போதிலும் அதிக வாகனங்கள் ஒரே நேரத்தில் அந்த பகுதியில் இயக்கப்பட்டதால் இந்த போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதாகவும் அதனால் வாகனங்கள் ஊர்ந்து செல்லக்கூடிய ஒரு அவலநிலை ஏற்பட்டிருப்பதாக வாகன ஓட்டிகள் தரப்பில் ஒரு குற்றச்சாட்டாகவே இருக்கிறது. காலை நேரங்களில் கூடுதலாக போக்குவரத்து போலீசாரை நியமித்தும் போக்குவரத்தை சீராக்க வேண்டும் என வாகன ஓட்டிகள் கோரிக்கை என்பது விடுத்திருக்கிறார்கள். தற்போது இந்த பகுதியில் போக்குவரத்து காவலர்கள் காவலர்கள் என்பது சிறிதளவுதான் இருக்கிறார்கள். ஒரு மொத்தமாக ஒரு ஐந்து பத்து போக்குவரத்து காவலர்கள் அதிக எண்ணிக்கையில் நியமிக்கப்பட வேண்டும். அதை அப்போதுதான் இந்த போக்குவரத்தை சீர் செய்ய முடியும் என்பது வாகன ஓட்டிகளின் கோரிக்கையாக இருக்கிறது. விரைவில் இந்த போக்குவரத்து பிரச்சனைக்கு தீர்வு வழங்கப்பட்டு பொதுமக்கள் சிரமமின்றி பயண பயணம் செய்வதற்கு ஏதுவாக இந்த பாதையை மாற்ற முடியுமா என்ற எதிர்பார்ப்பாகவே வாகன ஓட்டிகளிடையே இருக்கின்றது. பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி வினோத்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.